தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு பாடம் புகட்டிய திமுக, காங்கிரசுக்கு பாடம் புகட்டிய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏறத்தாழ ஒன்பது ஆண்டுகளாக இருந்து வருகிறது. தற்பொழுது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் மோதல் நடைபெற்று வருகிறது, வார்த்தை போர் நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கட்சியில் பெரும்பாலான தொண்டர்கள் திமுகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பமில்லை, ஒரு சாரார் மட்டும் விரும்புகின்றனர். அதே நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தால் இருக்கட்டும், போனால் போகட்டும், அவர்களாகவே வெளியேறட்டும் என்ற மனநிலையில் திமுக உள்ளது. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் விவாதங்கள் நடைபெறும் பொழுது திமுக உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற தலைவர் ராகுல் காந்தி பேசும் பொழுது திமுக உறுப்பினர்கள் அனைவரும் அவைக்கு வந்திருப்பார்கள், ராகுல் காந்திக்கு துணையாக இருப்பார்கள். ஆனால் நேற்றைய தினம் ராகுல் காந்தி இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்து குற்றச்சாட்டுகளை கூறி பேசினார். அதற்கு பாஜக உறுப்பினர்கள் பதிலடி கொடுத்தார்கள். ராகுல் காந்தி பேசும் பொழுது பாஜக உறுப்பினர்கள் குறுக்கீடு செய்தனர், ரகளையில் ஈடுபட்டனர். அப்பொழுது திமுக உறுப்பினர்கள் அவையில் இருப்பார்கள், ராகுல் காந்திக்கு துணையாக இருப்பார்கள் என்று ராகுல் காந்தி திரும்பி பார்த்தார். திமுக உறுப்பினர்கள் யாருமே கிடையாது. கனிமொழி, டி ஆர் பாலு உள்ளிட்ட திமுக உறுப்பினர்கள் எவரும் அவையில் கிடையாது. இது ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. தமிழக அளவில் காங்கிரஸ் திமுக புகைச்சலில் இருந்தது. தற்பொழுது தேசிய அளவில் எதிரொலித்தது. தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவை குற்றம் சாட்டி குறை கூறி வருகிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசும் பொழுது திமுக உறுப்பினர்கள் அனைவரும் பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். ராகுல் காந்திக்கு பக்கபலமாக இல்லை. இது காங்கிரஸ் கட்சி தேசிய தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. காங்கிரஸ் கட்சி தேசிய தலைமை திமுகவுடன் தான் கூட்டணி என்று உறுதியாக அறிவிக்கப்படாததால் திமுக இந்த பாடத்தை புகட்டியதாக கூறப்படுகிறது. இனி வரும் காலங்களில் பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக திமுக செயல்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.